யாழ்ப்பாணம் அச்சுவேலி வடக்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பூவிலிங்கம் சுகுணேஸ்வரன் அவர்கள் 12-6-2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் பூவிலிங்கம் சுலோசனா தம்பதிகளின் அன்பு மகனும், சற்குணம் லதா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கனுஷா அவர்களின் பாசமிகு கணவரும், சுலக்ஷன், ஹரிணிதன், ஐஷியா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுதர்சனா, சுதர்சன், பகிர்த்தனா, ஜனார்த்தனா ஆகியோரின் அன்பு சகோதரரும், உதயகுமார், ரிஹானி, சசிகுமார், நிரோஜன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜனார்த்தன், ஸ்ருதிகா, சைந்தவி, அபினாஷ், ஜதீஸ்வர், அதுகாஷ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அயுன், அஜ்ஜினிகா, அதீரா ஆகியோரின் பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.